மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மோட்டார் அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை. நமக்கு மனைவி அமையல, மோட்டரும் அமையல. ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவர வணக்கம்ங்க.
யாருப்பா இது?
இவனையா கும்பிட்டோம். வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
குளிக்கல என்னென்ன பண்றீங்க?
டேய், இது குளியாடா, இது கிணறா?
அப்படியே வச்சுக்கலாம், இப்படியே வச்சுக்கலாம்ண்ணே.
சரி, வெள்ளையும் சொல்லியுமே எங்க புறப்பட்ட?
நரசமாபுரத்துல எனக்கு பொண்ணு பார்க்க போறேண்ணே.
பொண்ணை நீ பாக்குறது சரி, பொண்ணு ஒன்ன பாத்துற போது.
போங்கண்ணே, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
நீ பொண்ணு பார்க்க போறது எனக்கு வெக்கமா இருக்குடா. சரி, போறது போற, கிரீஷ் டப்பா மேல இருக்கு, நான் அதை எடுத்து கொடுத்துட்டு போ.
சும்மா விளையாடாதீங்கண்ணே. நானே பொண்ணு பார்க்க வெள்ளையும் சொல்லையுமா போறேன். அதை எடு இதை எடு மட்டை எடுன்னுக்கிட்டு.
சரிடா சொல்ல, அதை கொஞ்சம் எடுத்து குடுறா.
சரி சரி, கையில பட்ட அழுக்காயிரம். இந்தாங்க. இப்பதானே நீங்க வெள்ளைக்கார மாதிரி சிகப்பா இருக்கீங்க. சிகப்புன்னா சிகப்பு, அப்படி ஒரு சிகப்புண்ணே. ஐ ஆம் வெரி சாரிண்ணே.
ஏங்கண்ணே, பொண்ணு பார்க்க இந்த பக்கம் தானே போற?
ஆமாண்ணே,
பைக்கில் போய் உட்காரு, பந்தாவா கொண்டு போய் விடுறேன்.
சட்டுன்னு முடிச்சிட்டு பட்டுன்னு வாங்க.
பொண்ணு பார்க்கவா போற? போண்டாவாயா இரு, இனிமே இந்த ஜென்மத்துக்கு நீ பொண்ணே பார்க்காத அளவுக்கு பண்ணிடுறேன்.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, டைம் ஆச்சு.
அடே, இந்த ஒயருக்குள்ள இருக்கிற கம்பியை வெளியே எடுத்து கேரையில சொருகுனா தாண்டா மோட்டரோட மேட்டரே முடியும்.
இவ்வளவு தானே? இது முதல்ல சொன்னானே.
ஏன் அப்படியே குதிச்சு ஓடி போயிருப்பாக்கம்?
இழுக்கணும், அவ்வளவுதானே, கொடுங்க.
டேய், உனக்கு அழுக்காகிறது?
நான் என்ன மடையனா? உயர் தானே, எப்படி அழுக்காக?
அப்ப இழுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்.
புடி, நல்லா தம் கட்டி இழு இழு. கரெக்டா உங்க குரூப் டெலிவரி ஆன இடத்துல இருந்து வர்றாயா.
அண்ணே, என்ன பலிக்கு பலி வாங்கிட்டீங்கல்ல, நான் எப்படி பொண்ணு பார்க்க போறது?
கிணத்துக்குள்ள குதிச்சு துணி எல்லாம் துவைச்சு காய வச்சு போட்டுட்டு அப்புறம் போடா.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாத.
நீச்சலு தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதச்ச? அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சு.